உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக.
உபாகமம் ஆறாவது அதிகாரத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். கர்த்தர் விதிக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதினால் நீடித்திருப்பது எது?
வாழ்நாட்கள்.
கர்த்தர் எப்படிப்பட்ட தேசத்தை இஸ்ரவேலருக்கு கொடுத்தார்?
பாலும் தேனும் ஓடுகிற.
தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு கூற வேண்டும்?
முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும்.
மோசே கட்டளையிட்ட வார்த்தைகளை யாருக்கு போதிக்க வேண்டும்?
பிள்ளைகளுக்கு.
கர்த்தருடைய வார்த்தைகளை எங்கே அடையாளமாக கட்டிக்கொள்ள வேண்டும்?
கையின் மேல் கட்டிக்கொள்ள வேண்டும்.
கர்த்தருடைய வார்த்தைகள் கண்களுக்கு நடுவே எப்படி இருக்க வேண்டும்?
ஞாபகக்குறியாய்.
கர்த்தரின் வார்த்தைகளை வீட்டில் எங்கெங்கே எழுதி வைக்க வேண்டும்?
நிலைகளிலும் வாசல்களிலும்.
இஸ்ரவேலருக்கு தேசத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் யாருக்கு ஆணையிட்டிருந்தார்?
ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு.
இஸ்ரவேலரை கர்த்தர் தேசத்தில் பிரவேசிக்க பண்ணும்போது அவர்கள் கட்டாத எதை கொடுப்பார்?
வசதியான பெரிய பட்டணங்கள்.
இஸ்ரவேலர் தேசத்தில் பிரவேசிக்கும் போது எவைகளால் நிரம்பிய வீடுகளை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பார்?
சகல நல்ல வஸ்துக்களாலும்.
கர்த்தர் இஸ்ரவேலருக்கு தேசத்தில் வெட்டப்பட்டிருக்கிற எவைகளை கொடுப்பார்?
துறவுகளை கொடுப்பார்.
இஸ்ரவேலர் நடாத எவைகளை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பார்?
திராட்சை தோட்டங்கள் மற்றும் ஒலிவத் தோப்புகள்.
தேசத்தில் சாப்பிட்டு திருப்தியாகும் போது இஸ்ரவேலர் யாரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்?
கர்த்தரை.
கர்த்தருக்கு பயந்து அவருக்கு செய்ய வேண்டியது என்ன?
ஆராதனை.
டேஷ் கொண்டே ஆணையிட மோசே இஸ்ரவேலரிடம் கூறினார்.
தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டே.
யாரை பின்பற்றக்கூடாது என்று இஸ்ரவேலரிடம் கூறப்பட்டது?
அந்நிய தேவர்களை.
தேவனாகிய கர்த்தரை டேஷ் பாராதிருப்பீர்களாக.
பரீட்சை பாராதிருப்பீர்களாக.
கர்த்தர் கற்பித்த எவைகளை கருத்தாய் கைக்கொள்ள வேண்டும்?
அவருடைய கற்பனைகள், சாட்சிகள் மற்றும் கட்டளைகள்.
கர்த்தருடைய பார்வைக்கு எப்படி இருக்கிறவைகளை செய்ய வேண்டும்?
செம்மையும் நன்மையுமாய்.
இஸ்ரவேலர் பார்வோனுக்கு அடிமையாயிருக்கிறதையும் கர்த்தர் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும் யாரிடம் கூற வேண்டும்?
அவர்களின் புத்திரரிடம்.
எவைகளின்படி செய்ய சாவதானமாயிருந்தால் அது நீதியாயிருக்கும் என்று மோசே கூறினார்.
கர்த்தரின் எல்லா கட்டளைகள்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென்.
நன்றி.